கோபி, முன்ன ஒரு தரம் நடராஜ மாமா ஆத்துல அவ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டத போது நான் பணம் தூக்கி சம்பாதிச்சு தான் அவளுக்கு மளிகை சாமான் வாங்கி கொடுத்தேன். அன்னைக்கு இவர் அங்க இருந்தார். நான் டெட் பாடி தூக்குறது உண்மைதான்டா.
அவனே ஒத்துக்கிட்டான் இல்லையா? அப்புறம் என்ன எல்லாரும் சேர்த்து பார்த்துக்கிட்டு அடிச்சு விரட்டுங்க அவனை.
சார், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
அவனை அடிங்கடா.
அன்னைக்கு நடந்தது என்னன்னு சொல்றேன் சார்.
சார், வண்டியில வச்சுட்டுமா சார்?
உனக்கு ஏப்பா சிரமம்? என்கிட்ட கூட நான் எடுத்துட்டு போறேன். ஆமா, லஞ்சுக்கு என்ன பண்ணிருக்க?
லெமன் சாதமும் தயிர் சாதமும் செஞ்சிருக்கேன் சார்.
மிச்சம் இருக்கா?
இருக்கு சார்.
நீ சாப்பிடு, இல்லாட்டி ஆத்து கொண்டு போ. அப்போ நான் புறப்பட்டுமா?
ம்.
நீ போறச்ச கதவை நல்லா பூட்டிட்டு சாவியை பக்கத்து வீட்டு மாமிகிட்ட கொடுத்துட்டு போமா.
ஆ. ம்.
அப்போ நான் வரட்டுமா?
சரி சார். எப்போ வந்தேள்? சாரிண்ணா, ஆடிட் ராத்துல கொஞ்சம் லேட் ஆயிடுத்து. ஆமா, வெளியில போனலே, என்னாச்சு? என்ன ஒரு மாதிரியா இருக்கேள்? முதல்ல உள்ள வாங்கோ வாங்கோ.
இப்பவாது சொல்லுங்க, என்னாச்சு?
போன இடத்துல பந்தியில் நான் பரிமாறக்கூடாதுன்னு நான் அடிச்சு விரட்டிட்டான்.
ஏன் ஏன் நீங்க பரிமாறக்கூடாது? யார் உங்களை அடிச்சா? அவளை ஏன் சும்மா விட்டுட்டு வந்தேன்?
அவ சொன்னதும் சரிதாம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்?
நான் நடராஜ மாமாவோட இருக்கும்போது ஒரு தடவை அந்த ஆத்துல ரொம்ப கஷ்டம், மளிகை சாமான் வாங்க கூட பணம் இல்லாமல் இருந்தது. பார்த்து என்னால் பொறுக்க முடியல, எப்படியாவது பணம் புரட்டணும்னு போய் பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை. கடைசியில் ஒரு பணம் தூக்கி அதில் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு மளிகை சாமான்லாம் வாங்கினேன். அது அன்னைக்கு நான் அந்த காரியத்தை செய்யும் போது அங்கே இருந்த ஒருத்தன் இந்த பூனல் கல்யாணத்துக்கு வந்திருக்கான். என்னை பார்த்த உடனே, இந்த அயோக்கிய ராஸ்கல், நீ பணம் தூக்குறவன், நீ எப்படா பந்தியில் பரிமாறலான்னு என்னை அடித்து விரட்டிட்டான். ஆமாம், நான் சொல்றது நியாயமாக தான் படுறது, தப்பு என் மேலே தான் நினைக்கிறேன்.
நீங்க எந்த தப்பும் பண்ணல. நீங்க பண்ண காரியம் சாஸ்திர பிரகாரம் தப்பா இருக்கலாம், ஆனா தர்ம பிரகாரம் தப்பே இல்ல. உங்களை வளர்த்தவங்க பட்னி கிடக்க கூடாதுன்ற நல்ல எண்ணத்துல தானே இப்படி செஞ்சேன். அது தப்பே இல்ல. இந்த ஒரு கல்யாண வேலை உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நமக்கு கண்டிப்பா நல்ல காலம் வரும். நீங்க வருத்தப்படாதீங்க.
ஜானு, நீ என்னை விட்டு கொடுக்கவே மாட்டேல்ல?
ஆ, ஆடிட்டர் வீட்ல லெமன் சாதம் கொடுத்துருக்கா, வாங்க சாப்பிடலாம். வாங்கோ.
ஜானு, என்னோட நீல கலர் சட்டை ஒன்றும் ஒரு ரவிக்கையோட கலந்துருக்கா பாரு.
என்னண்ணா இதுல எப்படி இருக்கும்?
ஏ, நான் போடுற சட்டை எல்லாம் ரவிக்க மாதிரி தான் இருக்கு, அதனால தான் கேட்டேன்.
என்னடா குட்டி, நல்லா இருக்கியா?
மாமா வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
எப்படிமா இருக்க?
நன்னா இருக்கேன் மாமா.
டேய் குட்டி, புருஷன் முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா மன நிறைவா இருக்கு தெரியுமா?
எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா. காஃபி சாப்பிடல?
காஃபியா?
உங்களை என்ன கேட்கறது, காஃபி சாப்பிடுறேன். ஜானு, நல்ல காஃபி கொண்ட போ போ.
ஆ,
என்ன மாமா, சீதா சாவித்ரி எல்லாம் சௌக்கியமா இருக்காளா?
சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல்? அவங்க ரெண்டு பேரும் எப்படி கரை சேர்க்கறதுன்னு தான் தெரியல.
விஸ்வா அப்படி இருக்கான்?
நல்லா இருக்கு,
அது என்ன ஓட்டிட்டு இருக்கானா பைக்கெல்லாம்? அவ கோகிலா பசங்க எல்லாம் சௌக்கியம் தானே?
எல்லாம் நல்லா இருக்காங்க,
அவர் எப்படி இருக்கார் பெரியவர்?
நல்லா இருக்காரு.
அப்படியே இருக்காரா?
இந்தாங்க மாமா.
குட்டிக்கும் காஃபி கொடுமா?
அவர் இப்பதான் காஃபி சாப்பிட்டார் மாமா.
குடிச்சா என்னம்மா, குட்டி காஃபி இருந்தா போதும், சாப்பாடே வேண்டாம்.
அதெல்லாம் முன்ன மாமா, இப்போ ஒரே கண்ட்ரோல். எனக்கு பித்தம் அதிகமாயிடுறான், அதனால ஒரு நாளைக்கு 2 டம்ளர் காஃபி தான்ட்டான், எல்லாத்தையும் குறைச்சிட்டான்.
நல்லது செஞ்சம்மா. ஒரு புருஷனோட ஆரோக்கியத்தை பொண்டாட்டி தான் கவனிச்சுக்கணும். அப்புறம் குட்டி, விருத்தாச்சலத்துல ஒரு கல்யாணம், கோபி கூட வரான். ராமையரே வரமாட்டாரு, ஏன்னா அவர் குடும்பத்துல ஏதோ பிரச்சனை. நீ வருவியான்னு கேட்டு போகலான்னு தான் வந்தேன். உடனே புறப்படணும்.
என்ன மாமா அவரண்ட கேட்டுண்டு? நீங்க கூப்பிட்டா அவர் வரமாட்டாரா? அவர் உங்க பிள்ளை இல்லையா?
இல்லம்மா, இப்ப பரப்பிட்டா நாளைக்கு தான் திரும்பி வர முடியும். நீ எப்படிம்மா தனியா இருப்ப?
நான் இருந்துக்கிறேன் மாமா.
என்னடா குட்டி பதிலே காணோம்.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்னது இது, மாமா கூப்பிடுறார், நீங்க போமாட்டேன்னு சொல்றேன்?
இவனை இப்படியெல்லாம் கூப்பிட்டா வரமாட்டாமா? விருத்தாச்சலத்துக்கு வரப்போறியா இல்லையாடா கழுத?
இப்படி கூப்பிட்டா பத்ராச்சலத்துக்கே வருவேன்.
இவர் ரெண்டு வேலை வாங்குறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்கா மாமா?
அதுக்காக நீ அப்படி கூப்பிட்டு போற? மாமா நான் பேக்கிங் முடிச்சுட்டு வந்துட்டுமா?
சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன நேரம் போறது? இருக்கிறது ஒரு மஞ்சள் பைய, ஒரு வெள்ளை சட்டை, ஒரு பச்சை சட்டை, ஒரு பழுப்பு கலர் சட்டை, இந்த சட்டை.
டேய், ஒரு நாள் தங்க போறோம்.
அப்ப இதே போதும் வாங்க.
மஞ்ச பையாவது எடுத்துன்னு வாடா.
பாருங்க பாருங்க. ஜானு அந்த மஞ்சள் பைய கொண்டா.
ஏய்
ஜானு அந்த மஞ்சள் பைய கொண்டாமா.
அப்பா
தூங்கலன்னு சொன்னேன்ல. அப்புறம் வந்து
ஏம்மா, தூக்கம் வந்தா உள்ள போய் தூங்க வேண்டியது தானே. நிலப்படியில சாஞ்சுக்கிட்டு ஏம்மா தூங்குற?
எப்படிப்பா தூங்க முடியும்? சாயந்தரம் வரேன்னு சொன்னீங்க, இப்ப மணி என்ன?
ஏம்மா, வெளியூர் வேலைக்குன்னு போனா அப்படித்தான் முன்ன பின்ன ஆகும். சில இடத்துல பேசின ரேட்டை உடனே கொடுத்துட்றாங்க. சில இடத்துல வேலை செஞ்ச நேரத்தை விட அதிகப்படியான நேரம் காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. அதுவும் இல்லாம போன இடத்துல சம்பந்தி சண்டை வேற.
அப்படியா மாமா?
குட்டி
முட்டி மோதிக்கிட்டாங்களா அவங்க? அதனால தான் காசு வாங்க கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி, கிளம்பிட்டு வாங்க, சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்ச பூண்டு ரசமும் புதினா துவையலும் பண்ணிருக்கேன், வாங்க
வேண்டாம்மா, நீ போய் படுத்துக்க, நாங்க ரெண்டு பேரும் எடுத்து போட்டுக்கிட்டு சாப்பிட்றோம்.
வாங்கப்பா. ஐயோ, என்னப்பா இதெல்லாம்? என்னாச்சு?
ஒண்ணும் இல்லை, நீ போம்மா.
என்ன ஒண்ணும் இல்ல, கையெல்லாம் இப்படி வெந்துருச்சு.
சீதா மாமா வடை தட்டி போடும்போது கை தவறி எண்ணெய் சட்டி கவுந்துருச்சு, எண்ணெய் கையில பட்டுருச்சு. அதான்
ஏன்பா பார்த்து செய்யக்கூடாதா?
இல்ல வடையை பார்த்து தான் செஞ்சாரு, எண்ணெயை தான் பார்க்கல.
என்ன மாமா நீங்க எங்க போயிட்டீங்க? சினிமா போஸ்டர் அது இதுன்னு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டீங்களா? நீங்க அப்பா கூட இருக்கீங்கிற தைரியத்துல தானே நான் நிம்மதியா இருக்கேன். நீங்க என்னடா அண்ணா
இல்ல சீதா, நான் கூட தான் இருந்தேன். இங்க அடுப்புல கல்லு சரியா நிக்கல, அதான் சட்டி கவுந்துருச்சு.
சுத்த வேலைக்குன்னு கூட எத்தனை பேர் போறீங்க? நீங்க எல்லாம் எங்க போயிட்டீங்க? எல்லாம் அப்பா தான் பாக்கணுமா? நான் எது நடக்க கூடாதுன்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தேனோ சரியா அதே நடந்துருச்சு. மருந்து கிருந்து ஏதாவது போட்டீங்களா இல்லையா?
தேங்காய் எண்ணெய் மஞ்சப்பொடியெல்லாம் போட்டிருக்கேம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் போறாது, உள்ள வாங்க.
சீதாக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆகும்னு சொன்னேன்ல.
அதனால என்ன, இப்ப தெரியலன்னா நாளை காலையில தெரிஞ்சிருக்கும், அப்பவும் பிரச்சனை தானே.
இன்னும் என்ன பேச்சு, அங்க வாங்க.
வந்துட்டானா?
குட்டி, பட்டதை பட்டாச்சு, நீ பேசி பிரயோஜனம் இல்லை. நீ வீட்டுக்கு புறப்படு, ஜானகி உனக்காக காத்துட்டு இருப்பா.
அவன் காத்துருந்தா காத்துட்டு இருக்க வேண்டியதுதான். இந்த நிலைமையில விட்டு நான் எப்படி அங்க போறது?
இது என்னோட பெரிய நிலைமை, சின்ன காயம் தானே, சீதா பாத்துக்கோடா. அந்த பொண்ணு சாப்பிடாம உனக்காக காத்துட்டு இருப்பா, போடா.
என்னமாமா நீங்க கூட மாட ஒத்தாசி உங்களுக்கு ஆள் வேணான்றடா. நான் இருந்தா உங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசியா இருக்குமுன்னா என்ன நீங்க?
போடாங்கிறேன்.
சரி கொஞ்சம் இருங்க, மறந்தா போயிட்டேன் நான். இந்தாடா மாத்திரை வச்சுங்க.
என்னது? எங்க வாங்க?
வர வழியில பஸ் ஸ்டாண்ட் ஒரு மெடிக்கல் ஷாப்ல வாங்கினேன். வலி ஜாஸ்தி ஆச்சுன்னா இதை போட்டுக்கோ, வலி போயிடும்னு சொன்னாங்க. என்ன கொஞ்சம் வலிச்சா கூட உடனே போட்டுருக்க.
சரி சரி,
நீங்க
நான் போட்டுக்கிறேன், நீ புறப்படுற, காலையில வா.
பத்திரமா இருப்பல மாமா? நான் வேணா இருப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ புறப்படுற, அந்த பொண்ணு உனக்காக காத்துட்டு இருப்பான்னு சொல்றேன்ல.
சரி சரி, கத்தாய் கத்தாய்.
என்ன பண்ண,
அப்புறம் மாமா உடன்ட்ட மாத்திரை வெறும் வயிற்றுல போட்டுக்காதீங்க, சாப்பிட்ட அப்புறம் தான் சாப்பிடணுமா?
நான் பாத்துக்கிறேன்.
நல்லா நிறைய தண்ணி குடிச்சிட்டு. சரி சரி முறை.
சரி,
கையை காட்டுங்கப்பா. என்னப்பா இது? பக்கத்துல ஏதாவது மருந்து வாங்கி உடனே போட்டிருக்கலாம்ல. குட்டி மாமா
அவன் போயிட்டாம்மா.
சாப்பிட்டு போயிருக்கலாமேப்பா.
நான் தாம்மா போக சொன்னேன்.
என்னப்பா அது? ஊர்ல இருந்து வந்ததும் சீதா பசிக்குது உடனே சாப்பாடு எடுத்து போடுமான்னு வர, இப்ப சொல்லாமையே போயிட்டாரு.
என்ன நீயும் குழந்தை மாதிரி பேசுற? அவன் அப்போ சாப்பாடு போடுன்னு சொன்னது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால. இப்ப அவனை நம்பி ஒரு ஜீவன் வீட்டுல இருக்குல்ல, ஜானகி அவனுக்காக சாப்பிடாம காத்துக்கிட்டு இருப்பான்ல, அதுக்கு தான் நான் போக சொன்னேன்.
ஆமாப்பா, குட்டி மாமா கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, ஜானகி நான் மறந்தே போயிட்டேன்.
போருமா?
வாங்கப்பா சாப்பிடலாம்.
என்னம்மா சாப்பாடா? இந்த கையை வச்சுட்டு நான் எப்படி சாப்பிட முடியும்? ரசம் சாதம் கொஞ்சம் கரைச்சி டம்ளர்ல கொடுத்துருமா, குடிச்சிடுறேன்.
என்னப்பா ஜுரம் வந்தா அவங்க சாப்பிடுற மாதிரி, நான் ஊட்டி விடுறேன். என்னப்பா அப்படி பாக்குறீங்க?
நீ சின்ன குழந்தையா இருந்தப்போ எத்தனை வாட்டி காக்கா காமிச்சு உனக்கு சோறு ஊட்டி விட்டுருப்பேன்.
அப்ப நான் உங்களுக்கு சின்ன குழந்தை, இப்ப நீங்க எனக்கு சின்ன குழந்தை.
சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் உனக்கு குழந்தைதாம்மா. தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷனுக்கு தாரமே போன பிற்பாடு பெத்த பொண்ணு தாம்மா தாய் மாதிரி. நீ எனக்கு தாய் தாம்மா.
சாப்பிடுங்கப்பா.
தண்ணி
அப்பா, படுக்கிறதுக்கு முன்னாடி மாத்திரை சாப்பிட்டு படுங்க. 2 நாள் சரியா போயிடும்.
அவங்கள எதுக்காக வெளியில வெயிட் பண்ண வைக்கிறீங்க? உடனே உள்ள அனுப்புங்க. எஸ், வாங்க மேடம், உட்காருங்க.
சார், என்னோட ஒரு செட்டு வைரத்தோடு காணாம போயிடுச்சு. மைசூர்லேருந்து இப்பதான் வாங்கிட்டு வந்தேன். தேடி கொடுங்க சார்.
எப்போ எங்க தொலைச்சிங்க?
கோவிலுக்கு போயிருந்தேன். கோயிலேருந்து நேரா இங்கே தான் வரேன். ஜஸ்ட் பேக்கை வச்சுட்டு திரும்பத்துக்குள்ள யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க.
சந்தேகப்படும்படி யாராவது பக்கத்தில் இருந்தாங்களா?
யாருன்னு சொல்றது, அங்கே 2-3 பேர் இருந்தாங்க. இந்த பூக்காரி, ரிக்ஷாக்காரன், இந்த செருப்பு பாத்துக்கிற பொம்பளை, இவங்கெல்லாம் தான் இருந்தாங்க. யாருன்னு சொல்றது சார்?
நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இன்னும் 1 ஹவர்ல அதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்றோம். நீங்க வீட்டுக்கு போகலாம்.
நான் வேணா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நாங்க பார்த்துக்கிறோம்.
Thank you sir.
Okay.
நீங்க எந்த ப்ரெஷரை பத்தியும் கவலைப்படாதீங்க. தைரியமா ப்ரொசீட் பண்ணுங்க. மேல இடத்துல எப்படி சொல்லணுமோ நான் சொல்லிக்கிறேன்.
Yes sir. Hello, yes sir. ஆமாம் சார், இங்கே தான் இருக்கார். ஒரு நிமிஷம் சார், கமிஷனர் லைனில் இருக்கார்.
கொடுங்க. Good morning sir.
Good morning mister Anand. நம்ம ஹோம் செக்ரட்டரியோட மிஸ்ஸஸ் சாலிகிராம அம்மன் கோயிலில் தன்னுடைய ஹேண்ட்பேக்கை மிஸ் பண்ணிட்டாங்களாம். அதில் காஸ்ட்லி வைரத்தோடு இருக்கலாம். கோயிலை சுற்றி இருக்கிறவங்க மேலே தான் சந்தேகம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் 1 ஹவரில் எனக்கு குட் ரிசல்ட் கொடுக்கணும். Okay?
Yes sir, I will do it sir. Inspector, நாம் உடனே கிளம்புறோம். வேனு, கேப் எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. Come on, quick quick.
Okay sir. Yes sir.
என்ன சார் இவ்வளவு கேர்லெஸ்ஸாவா இருப்பாங்க? வயசானவங்க அடிப்பட்ட உடனே வந்து காமிக்க வேண்டாம். ஏற்கனவே உங்களுக்கு சுகர் இருக்கு, இப்படியே விட்டா கையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வந்துருமே.
என்ன டாக்டர் பயமுறுத்துறீங்க?
பயப்படாதீங்க, உங்களை பயமுறுத்தணுங்கிறதுக்காக சொல்லல, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கையில தண்ணி படாம பாத்துங்க.
நல்லா சொல்லுங்க டாக்டர். நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்கறது இல்ல. சும்மா கொஞ்ச நேரம் இருக்க மாட்டேங்கிறாரு. ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. தண்ணி படாம எப்படி இருக்கும்?
சும்மா இருந்த வாழ்க்கை ஓடுமா டாக்டர்? அதனாலதான் வர வேலையை ஒத்துக்கிறேன். நான் அடுப்படி கூட போய் வேலை செய்யறது இல்லை, மேஸ்திரி வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது இந்த பொண்ணு வேண்டாங்குது.
நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், கொஞ்ச நாள் சும்மா இருங்க. அந்த காயம் ஆறுற வரைக்குமாவது.
கரெக்ட், உங்க பொண்ணு சொல்றதுதான் கரெக்ட். நீங்க ஒரு மாசம் கண்டிப்பா ரெஸ்ட்ல இருந்து தான் ஆகணும். அதுக்காக நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சீதா, நான் கொஞ்சம் மாத்திரை எழுதி தரேன், அதை அவசியமா வாங்கி கொடுத்துரு, சரியா?
சரி.
என்ன என்ன இங்க வாங்கோ.
என்னம்மா கூப்பிட்டியா?
அந்த பேக் யாருது?
இந்த ஆஹாஹா, ஐயோ ஜானு, உன்கிட்ட நான் சொல்ல மறந்துட்டேம்மா. இது ஒரு 2 நாள் முன்னாடி எனக்கு மனசு இல்லைன்னு அம்பாள் கோயிலுக்கு போயிருந்தேன். தரிசனம் பண்ணிட்டு வெளில வச்சேன், இந்த பேக் அப்படியே கீழே கிடந்தது. பார்த்தா சுத்தி முத்தில யாரும் இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. ஆத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டேன்.
வைரத்தோடு மாதிரி இருக்கே.
ஐயோ, வைரத்தோடே தான். ஜானு, யோசிச்சு பாத்தியா? இந்த வைரத்தோடு எனக்கு அம்பாள் கோயில்ல கிடைச்சிருக்கு. ஒருவேளை இந்த நகை வித்த பணம் நமக்கு தொலைஞ்சு போச்சே, அதுக்கு பதிலா அம்பாள் அருள்ல இதை நமக்கு கொடுத்துருக்காளோ? பேசாம நம்மளே வச்சுடலாமா?
ஏன்னா எப்படி பேசுறேன்? நம்ம பணம் பறி கொடுத்தப்போ எப்படி தவிச்சோம்? நீங்க ராத்திரி பூரா தூங்காம அழுதுட்டு இருந்தேள், மறந்துட்டேலா? இத பறி கொடுத்தவ மனசு கூட அப்படிதானே தவிக்கும். இத கல்யாணத்துக்கு கூட யாராவது வாங்கிருக்கலாம். இத பறி கொடுத்தவ மனசு எவ்வளவு பாடுபடும். இத போய் வச்சுக்கலாம்னு சொல்றேலே.
தப்புதாம்மா, தப்பு. ஒரு நிமிஷம் நான் யோசிக்கல. நம்ம கஷ்டம் போது இது இல்லை, வேண்டாம், தப்பு தான். என்னை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா.
வாங்கோ, முதல்ல இத போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடலாம்.
ஐயோ, நீ எல்லாம் அதுக்கு அங்கே, நானே போய் கொடுத்துட்றேன்.
நீங்க தானே? நீங்க உங்க பாட்டிக்கு ஏதாவது உளறி வச்சிடுவேள். அவ அவங்கள புடிச்சு உள்ள தள்ளிடுவா. வம்பு எதுக்கு விலைக்கு வாங்கணும்? போலீஸ் ஸ்டேஷன்ல நானே பேசிக்கிறேன்.
Good morning sir.
Good morning.
உட்காருங்க சார்.
Thank you. இவங்க கிட்டேருந்து எந்த தகவலும் உருப்படியா கிடைக்கலையா?
இல்லை சார், இன்னும் 1 ஹவரில் இவங்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தணும்.
நமஸ்காரம் சார்.
வாங்க, என்ன விஷயம்?
நானே இந்த ஜானு நீயே சொல்ல.
இந்த பேக் கீழே கிடைச்சதுன்னு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இதுல வைரத்தோடு இருக்கு சார்.
இன்ஸ்பெக்டர்,
அந்த மேடம் சொன்ன அடையாளம் கரெக்டாக இருக்குது சார். பேக் அவங்களோடையது தான்.
இந்த பேக் உங்களுக்கு எங்க கிடைச்சது?
வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு என் ஆத்துக்காரர் போனாரு. அங்க இந்த பேக் கிடைச்சது, எடுத்துன்னு வந்துட்டாரு. உடனே நாங்க சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம். அதனாலதான் என்ன ஏதுன்னு பார்க்கல, இப்பதான் பார்த்தோம். அதனாலதான் உடனே வந்து ஒப்படைச்சிட்டோம் சார், மன்னிச்சிடுங்க.
சார், அதுல வைரத்தோடு இருக்கிறதுலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. பேக் அனாமத்தா கிடந்தது, எடுத்து விசாரிச்சேன், யாருக்குமே இது யாருதுன்னு தெரியல. அதான் ஆத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டேன்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் அப்படி உட்காருங்க.
எஸ்,
நான் ஆனந்த் பேசுறேன் சார். நம்ம ஹோம் செக்ரட்டரி இருக்கார்ல, அவங்க மிஸ்ஸஸ் தொலைச்ச ஹேண்ட்பேக் கிடைச்சிருச்சு சார். அதுல வைரத்தோட பத்திரமா இருக்கு.
கிடைச்சிருச்சுன்னா?